வண்டலூரில் புற்றுநோய்க்கான மருந்துகளை உருவாக்குதல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்து இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கு நடைபெற்றது. அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் உயிரியல் மற்றும் உயிரி மருத்துவ பொறியியல் பேராசிரியர் டாக்டர் அமாசி பெரியசாமி பங்கேற்றார். சென்னை வண்டலூரில் அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகம் மற்றும் கிரசன் பல்கலைக்கழகத்தில் Institute of Science and Technology இணைந்து மற்றும் அடுத்த தலைமுறை கண்டுபிடிப்புகளுக்கான புற்றுநோய் உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்பத்தின் பங்குகள் குறித்து இரண்டு நாட்கள் ஐந்தாவது சர்வதேச மாநாடு நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் பல்வேறு கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் கல்வி சங்கத்தை அறிமுகப்படுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தின் உயிரியல் மற்றும் உயிரி மருத்துவ பொறியியல் பேராசிரியர் டாக்டர் அமாசி பெரியசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புற்றுநோயில் தற்போதைய ஆராய்ச்சியில் புற்றுநோய்க்கான மருந்துகளை உருவாக்குதல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் மூலம் நிலையான தீர்வுகளை வழங்குவது குறித்து விவாதித்தனர். மேலும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பல்வேறு ஆராய்ச்சி வல்லுநர்கள் தங்கள் ஆராய்ச்சி படைப்புகளை சமர்ப்பித்தனர். சிறந்த வழங்குநர்களுக்கு விருதுகளும் சிறந்த புதுமையான ஆராய்ச்சிகளுக்கு இளம் விஞ்ஞானி விருதுகளும் வழங்கப்பட்டன.
So meeting like this organization is not easy. I have been to a number of organizations, leading.
விண்ணையும் மண்.
This top two scientists evaluated by Stanford for the year.
Delivery, such as the injectable form of nivolumab, that's much, much quicker to administer.